ஸோ உங்கள் பையனுடைய அல்லது பொண்ணுனுடைய ஸ்கூல் ஃபீஸ் கவலை ஓவர். ஸோ அப்படிங்கையில் இப்போ அவங்க லோனோ ஏதோ எடுத்து தான் போனோம். அதை பார்த்தோன்னு நான் ஷாக் ஆகிட்டேன். அதுதான் நல்லா நான் ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் குழந்தைங்களுக்குன்னு நான் இது வரைக்கும் எதுவுமே போட்டு வைக்கல. ஸோ அதில் எனக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்ச பிளான் தான் ஒன்று. வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இப் இப்போ நான் ஒரு one or two days before வந்து ஒரு கஸ்டமர் வந்திருந்தார். Is earning well, நல்லா ஐடியில் நல்லா ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காரு, எல்லாமே பண்ணுறாரு. இப்போ அவருடைய ஒரே கன்சர்னாக இருந்தது வந்து எஜுகேஷன், சில்ட்ரன் எஜுகேஷன். அவர் என்ன சொன்னார், இப்போ என்னுடைய சொந்தக்கார பையன் இருக்கான், பட்டு நல்ல மார்க் வாங்கியிருக்கான், நல்ல மார்க் வாங்கியே வந்து இன்னும் டாப் யூனிவர்சிட்டிஸில் அண்ணா யூனிவர்சிட்டியோ ஆர்இசியோ ஆல் those things அது மாதிரி அங்கே அட்மிஷன் கிடைக்கல. ஸோ இப்போ கடைசியில் ஒரு ப்ரைவேட் யூனிவர்சிட்டி சொன்னார், நல்ல யூனிவர்சிட்டி, அவங்களும் நல்ல யூனிவர்சிட்டி, புதுசாக சென்னையில் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அவங்ககிட்ட போகணும் சார், அவங்ககிட்ட அவங்க அட்மிஷனும் கொடுத்துட்டாங்க அவனுடைய மார்க்கெல்லாம் பார்த்து. பட் ஆனுவல் ஃபீஸ் வந்து six lakh rupees sir. So six அவங்க எங்கள் சொந்தக்காரங்க அவங்க குடும்பம் வந்து ஒரு you know ஒரு normal lower middle class level as far as wealth is concerned. So அப்படிங்கையில் இப்போ அவங்க லோனோ ஏதோ எடுத்து தான் போனோம். அதை பார்த்தோன்னு நான் ஷாக் ஆகிட்டேன். அதுதான் நல்லா நான் ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் குழந்தைங்களுக்குன்னு நான் இது வரைக்கும் எதுவுமே போட்டு வைக்கல. ஸோ நான் இன்றைக்கி உங்களை மீட் பண்ண வந்த பர்பஸே அதுதான். ஜஸ்ட்டு எனக்கு ரெண்டு கிட்ஸ் இருக்காங்க, அந்த ரெண்டு கிட்ஸுக்கு ஏர்ன் பண்ணணும் அப்படின்னாரு. ஸோ அதை பார்த்து யோசிச்சு நான் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். ஸோ அதை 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 யோசித்தப்ப தான் எனக்கு தோணுச்சு, ஏன் இந்த சில்ட்ரனுக்கு நம்ம வேறு என்ன மாதிரி ஒரு பிளானை சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதில் எனக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்ச பிளான் தான் ஒன்று. அதாவது குழந்த பிறந்த உடனே ஒரு அஞ்சு லட்ச ரூபா இமீடியட்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க மியூச்சுவல் ஃபண்டுகளில், ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளில் ஒரு ஃபைவ் லேக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபா நீங்கள் போட்டதில் கிட்டத்தட்ட ஒன் பர்சண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபா எஸ்ஐபி போட்டுருங்க. எத்தனை வருஷத்துக்கு? ரொம்ப காலமெல்லாம் போட சொல்லல, ஒரு ஆறு வருஷத்துக்கு. So five lakh one time குழந்தை பிறந்த உடனே, in addition to that five thousand per month for six years. So இப்போ டோட்டலாக வந்து நீங்கள் ஒரு எட்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா போட்டிருப்பீங்க. ஆரம்பத்தில் அஞ்சு லட்சம், அதுக்கப்புறம் வருஷம் அறுபதாயிரம். ஸோ டோட்டலாக எட்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா போட்டிருப்பீங்க. இப்போ நீங்கள் இப்போ ஆறு வயசு முடிகையில் நீங்கள் வந்து ப்ராபப்ளி ஃபஸ்ட்டு கிரேடுக்கு சேர்க்க போவீங்க குழந்தைய. நான் யூகேஜி எல்கேஜிலாம் எடுக்கல கணக்கில், இங்கே ஃபஸ்ட்டு கிரேட் எடுத்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட் கிரேடுக்கு நீங்கள் போகையில் உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு one lakh per year school fees தேவைப்படும்னு எடுத்துக்கிறீங்க. இதை விட கூடவும் இருக்கலாம், குறைச்சும் இருக்கலாம். அதுக்கு தகுந்தாற்போல் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை கூட்டி குறைச்சிக்க வேண்டியதுதான். ஏன்னா இப்போ கமெண்ட்ஸில் சில பேர் போடுவாங்க, சார் இன்ஃப்ளேஷன் இருக்குது, அந்த ஸ்கூலில் ஒன்றரை லட்சம் வாங்குறாங்க, இந்த ஸ்கூலில் ஒன்றரை லட்சம் வாங்குறாங்க, இல்லை ஒரு லட்சம் தேவையானும் போடுவாங்க, அறுபதாயிரமே போதும்னு, which ever way. But நம்ம எடுத்துக்கிறது வந்து One lakh fees next twelve இயர்ஸுக்கு நீங்கள் இந்த முதலீட்டிலேருந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். எஸ்டபிள்யூபி மூலம் வித்ட்ரா பண்ணிக்கலாம். அல்லது ஒன் டைம் வருஷா வருஷம் ஒரு தடவை நீங்கள் ஃபீஸ் கட்ட வேண்டி இருக்கையில் ஒன் லேக் ருபீஸ் வித்ட்ரா பண்ணிக்கோங்க பன்னெண்டு வருஷத்துக்கு. ஸோ உங்கள் பையனுடைய அல்லது பொண்ணுனுடைய ஸ்கூல் ஃபீஸ் கவலை ஓவர். நான் இதுக்கு சரி பண்ணணுமே சரி பண்ணணுமேனு நீங்கள் யோசிக்க வேண்டியது பிரச்சனையே இல்லை. அது ஒன்று ஓவர் ஆகிடுது. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ காலேஜ் பையனோ பொண்ணோ போக போகிறாங்க. ஸோ இப்போ அவங்க உங்கள் குழந்தை காலேஜ் போகல நான் அப்ராக்சிமேட்டாக ஒரு அஞ்சு லட்சம் வேணும்னு எடுத்திருக்கேன். எகைன் இதெல்லாம் அப்சல்யூட் நம்பர், இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்டடாக சார் காலேஜ் ஃபீஸ் இவ்வளவு இருக்குது அவ்வளோ இருக்குது எல்லாமே சொல்லலாம் நீங்கள், அப்சல்யூட் நம்பர். ஸோ இப்போ ஒரு அஞ்சு லட்ச ரூபா அதே இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்தே நீங்கள் வருஷா வருஷம் எடுத்துக்கோங்க காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு. ஸோ இப்போ பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு லட்சம் எடுத்துட்டீங்க. ப்ளஸ் நாலு வருஷம் எஜுகேஷன் இன்ஜினியரிங்னு எடுத்திருக்கேன். ஏன்னா தமிழர்களுக்கு பூரா ரொம்ப ஆர்வம் வந்து இன்ஜினியரிங் தான். ஸோ இன்ஜினியரிங்க்கு வந்து நாலு வருஷத்துக்கு இருபது லட்சம் எடுத்துடுறீங்க. ஸோ இருபது ப்ளஸ் பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு லட்சம் நீங்கள் எடுத்துடுறீங்க. எடுத்தது போக இன்னொரு ரெண்டு மூணு வருஷம் உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ ஒரு இருபத்தி ஆறு வயசுன்னு கால்குலேஷன் எடுத்திருக்கேன். இருபத்தாறு வயசில் மேரேஜ் நடக்கும்னு. ஸோ மேரேஜ் நடக்கையில் உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்கள் இருபத்தாறு வயசில் முடிவடையில் கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது லட்சம் உங்கள் கையில் இருக்கும். ஸோ நீங்கள் முதலீடு பண்ணது எட்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா ஃபஸ்ட்டு சிக்ஸ் இயர்ஸில். நீங்கள் over the seventeen sixteen years, twelve years school plus four years college நீங்கள் வித்ட்ரா பண்ணது வந்து முப்பத்தி ரெண்டு லட்சம். இன் அடிஷன் டு that மேரேஜுக்கு வந்து ஒரு முப்பத்தெட்டே முக்கால் லட்சம் இருக்கும். ஸோ நீங்கள் போட்டது எட்டு லட்சத்தி அறுபதாயிரம். உங்களுக்கு டோட்டலாக நீங்கள் வேரியஸ் பீரியடில் வித்ட்ரா பண்ணது எழுபது லட்சத்தி எழுபத்தாறாயிரம் ரூபா அப்ராக்சிமேட்டாக. ஸோ இது எல்லாமே நம்ம டுவெல் பர்சன்ட் ரிட்டர்ன் கிடைக்கும் வருஷத்துக்கு அப்படின்னு அசியூம் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அண்ட் அதில் நீங்கள் you know சேரணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா எங்கள் டீமை நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், mutual fund investments are subject to market risk, guarantee கிடையாது. But over a period of time நம்ம பேசுகிற எல்லாம் ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம்னு பேசுகிறோம். இந்த பீரியட்ஸில் வந்து ஒரு டுவெல் பர்சன்ட் பர் ஆனம் கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கிறது தாராளமாக நம்ம அசம்ஷன் எடுத்துக்கலாம். கடந்த காலங்கள் அதை விட கூடவே கிடைச்சிருக்கு. கோயிங் ஃபார்வர்டும் நம்ம எக்கானமி க்ரோ ஆகிறத வச்சு ஒரு டீசெண்டான வருமானம், நல்ல வருமானம் கிடைக்கும். ஒரு டுவெல் பர்சன்ட் டூவபிளா அப்படின்னீங்கன்னா டெஃபினட்டாக டூவபிள். நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.